இறந்து போன தந்தை உங்கள் கனவில் வந்தால் உங்களால் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் விரைவில் தீரும் என்பதாக அர்த்தம். தவளையை கனவில் கண்டால் கவலைகள் நீங்கி மனதில் நிம்மதி உண்டாகும். தவளையை கையால் பிடிப்பது போல் கனவு வந்தால் உங்களுடைய அருமையான ஒரு சந்தர்ப்பம் கை நழுவப் போகிறது என்று அர்த்தம். செடிகளுக்கும் மரங்களுக்கும் தண்ணீர் விடுவது போல் கனவு வந்தால் உங்களுக்கு நன்மை செய்யவே பிறந்தவர்கள் போல சிலர் உங்களை தேடி வந்து உதவுவார்கள். அவர்களால் மனமகிழ்ச்சி அடையும். புதிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். செடியிலிருந்து பூக்களை பறிப்பது போல் கனவு கண்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். நிலம், வீடு, நகை வாங்கும் யோகம் ஏற்படும். வியாதியால் அவதிப்பட்டவர்களுக்கு நல்ல மருத்துவத்தால் உடல் பிரச்சனை விலகும். செருப்பு, ஷூ கனவில் வந்தால் குடும்பத்தில் நல்லது நடக்கும்.